ஆஹ் என்னோட என்னோட பேர் ரேகாங்க. என் ஹஸ்பண்ட் பேர் கிருஷ்ணசாமி. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஜாபுக்கு தான் போயிட்டு இருந்தேன், ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன். அப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாப்பாடு தொழில் தான் ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க ஒரு மூணு வெரைட்டி நாலு வெரைட்டி தான் நாங்கள் போட்டோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த என்ஜிபி காலேஜுக்கு அந்த சைடு போட்டிருந்தோம். அங்கே எங்களுக்கு ஒரு வாரம் ஒரு நாள் தான் ஓடுச்சு. அப்புறம் ஒரு வாரம் எங்களுக்கு ஓடவே இல்லை.
இங்கே மன்னீஸ்வரர் கோயிலுக்காக வந்திருந்தோம். கோயில் சாமி கும்பிட்டு வரும்போது வழியில் இந்த கடையை பார்த்தோம். எதிர்பாராத விதமாக நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுறதுக்கு என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு கேட்டோம். வெரைட்டி மீல்ஸ் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி சர்வ் பண்ணது வந்து நல்லா ஒரு கொலைட்டாக நல்லா அன்பாக நம்மளுக்கு வந்து மரியாதை கொடுத்து பண்ணாங்க. கூட்டம் நிறைய கூட்டம் இருக்குது. நீங்கள் வந்து இன்னும் நிறைய பேர் வரும்போது இங்கே நல்லா இன்னும் மேலும் மேலும் வரும். ஒரு என்டர்பிரினராக லேடி என்டர்பிரினராக வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி வராங்காட்டி நம்ம ஒரு ரெக்கமெண்ட் பண்ணலாம். நல்லா நல்லா க்ரோத் ஆயிடுவாங்கன்னு எனக்கே தெரியுது பார்க்கும்போது. அவங்க நம்ம இந்த வீடியோ பார்த்தா பண்ணணுங்கிறதுல, ஆனால் இந்த வீடியோவில் நிறைய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கும்.
அந்த லாக்டவுன் பீரியட்ல நாங்கள் ரொம்ப சஃபர் ஆனோம். ஏன்னா கடையே போடக்கூடாது அப்படின்ட்டாங்க மூணு மாசம்.
இங்கே வந்து எப்படி ஒரு விஷயம்னா, அவங்க கடை நம்ம கடைங்கிற மாதிரி கிடையாது. இங்கே வந்தோம்னா நாங்களும் சர்வ் பண்ணிக்குவோம், நாங்களே எடுத்து போட்டு சாப்பிட்டுக்குவோம். அந்த மாதிரி அவங்களே நல்லபடியாக தான் பழகுறாங்க. அதனால் அந்த அக்கா வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு கூட பிறக்காத அக்கா மாதிரி தான் அவங்களும் பழகுறாங்க.
மழை வந்ததுன்னா வியாபாரமே நின்றும் தம்பி. அது இல்லாமல் இங்கே சில பேர் வந்தாங்கன்னா அவங்களும் மாட்டிக்குவாங்க மழையில. இப்போ கூட வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் மழை நின்றுச்சுன்னா வந்துடுவாங்க. ஏன்னா கொஞ்சம் லேட்டாக, ரொம்ப நேரம் பெஞ்சு லேட் ஆச்சுன்னா ஒரு பத்து சாப்பாடு பதினஞ்சு சாப்பாடு மீதி ஆகிடும். என்னோட என்னோட பேர் ரேகாங்க. என் ஹஸ்பண்ட் பேர் கிருஷ்ணசாமி. நான் வந்து ஃபஸ்ட்டு ஜாபுக்கு தான் போயிட்டு இருந்தேன், ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன். அப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாப்பாடு தொழில் தான் ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க ஒரு மூணு வெரைட்டி நாலு வெரைட்டி தான் நாங்கள் போட்டோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த என்ஜிபி காலேஜுக்கு அந்த சைடு போட்டிருந்தோம். அங்கே எங்களுக்கு ஒரு வாரம் ஒரு நாள் தான் ஓடுச்சு. அப்புறம் ஒரு வாரம் எங்களுக்கு ஓடவே இல்லை. அப்புறம் சரி இடத்த மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீர் பந்தல்ல ராமசெட்டியார் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல போட்டோம். அங்கேயும் போய் ஒரு நாள் தாங்க போட்டோம். போட்டு வந்து எடுக்க சொல்லிட்டாங்க, போடக்கூடாதுன்னு சொல்லி எடுக்க சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் பெர்மிஷன் வாங்குறதுக்கு ஸ்டேஷன்லாம் போயிட்டு எல்லாம் கேட்டு ஒன் வீக் அலைஞ்சோம். அப்புறம் அவங்க போட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் போட ஆரம்பித்தோம். என்னன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு வெரைட்டிலே தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். கொஞ்சம் ஓடும், அப்புறம் ஓடாது, ஒரு ரெண்டு நாளைக்கு ஓடாது, அப்புறம் போகும், மறுபடியும் ரெண்டு நாளைக்கு ஓடாது. ரொம்ப சிரமப்பட்டு தான் கை காசு போட்டு தான் எல்லாமே பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு டேஸ்ட்டு பார்த்து பிக்கப் ஆச்சு. இப்போ ஒருத்தங்க எங்கிட்ட வந்து சாப்பிட்றாங்கன்னா அவங்க போய் ஒரு ரெண்டு பேர்த்துக்கிட்ட சொல்ல, அவங்க போய் ஒரு ரெண்டு பேர்த்துக்கிட்ட சொல்லி நான் வந்து ஒன் இயர்லேயே பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. நிறைய பேர் வந்து என்னோடத எடுத்து சேனலில் போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இன்னுமே நல்லா கூட்டம் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த லாக்டவுன் பீரியட்ல நாங்கள் ரொம்ப சஃபர் ஆனோம். ஏன்னா கடையே போடக்கூடாது அப்படின்ட்டாங்க. மூணு மாதம் வீட்லேயே தான் இருந்தோம், எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா பார்சல் மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த டைம்ல வந்து அந்த இன்கம் பத்தலை எங்களுக்கு. அப்போ அவர் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. நான் மட்டுமே தான் தனியாக செஞ்சு கொண்டு போய் சேல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்புறம் மறுபடியும் செகண்ட் லாக்டவுன் விட்டுட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா பார்சல் மட்டும்தான் அலோடு, கூட்டம் சேர்த்தக்கூடாது அப்படி இப்படின்ட்டாங்க. அப்புறம் சரி என்ன பண்ணுறது, இப்படியே இருந்தால் அதுவும் அங்கே ரோடு பைப்பெல்லாம் போடுறாங்கன்னு குழி தோண்டி டஸ்ட்டு ரொம்ப, அதனால கொண்டு போகிற அஞ்சு வெரைட்டிலேயே மிஞ்சி போனால் ஒரு பத்து சாப்பாடு தான் சேல்ஸ் ஆகும். மீதியெல்லாம் அப்படியே கொண்டு வந்துடுவேன் வீட்டுக்கு. சரி நீ இப்படியே போயிட்டு இருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் காலனியில் போய் போட்டேன் நான். அங்கே போய் போட்டு அங்கேயும் ஒரு ரெண்டு மூணு மாதம் கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம் தான். அப்புறம் வந்து ஒவ்வொருத்தர் மூலியமா தெரிஞ்சு தெரிஞ்சு அங்கேயும் நல்லா பிக்கப் ஆச்சுங்க. எங்க நேரம் அங்கேயும் இருந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. அம்மா வீட்டுக்கு முன்னாடி தான் போட்டிருந்தோம். அவங்க ஹவுஸ் ஓனர் வந்து சேல்ஸ் பண்றாங்க, இடிச்சு அங்கே பில்டிங் கட்டுறாங்கன்னு சொல்லி மறுபடியும் அங்கிருந்து வேற இடம் பார்த்து வேற ஹவுசிங் யூனிட் கட்ட போட்டோம். அது ஒரு பத்து நாள் தாங்க போட்டோம். ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படிதான் வருவாங்க, ஆள் நடமாட்டம் இல்லை. ஆனா சொன்னவங்க அங்க ஆள் வருவாங்கன்னு சொன்னனால தான் அங்க போட்டோம். அப்புறம் ஆள் வரல. அதுக்கப்புறம் தான் இங்க ஒருத்தங்க தெரிஞ்சவங்க மூலியமா ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி போடுங்கன்னு சொல்லி இவர் வந்து போட்டாரு. இவர் வந்து போட்டுமே வெறும் வெரைட்டி மட்டும்தான், ஆம்லேட்டு இதெல்லாம் எதுவுமே போட மாட்டாரு. நான் ஆன்லைன் ஃபுட் பண்ணிட்டு இருந்தனால அதுவும் எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செய்யற மாதிரியே இருக்கும். காலையில இவருக்கு செஞ்சு கொடுத்துட்டு மத்தியானம் நான் அது ஆன்லைன் ஆப்புக்கு செய்யணும், நைட்டும் செய்யணும், தூங்குறக்கே பன்னெண்டாயிரம். அப்புறம் வீட்டில் எல்லாம் சத்தம் போட்டாங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து இங்கே வந்துரு, இங்கேயே நமக்கு நல்லா பிக்கப் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் இங்கே வந்து இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சுங்க இந்த இடத்துல வந்துட்டு kurumbampalayam kumaran hospital ஆப்போசிட்ல போட்டிருக்கோம். இப்போ இங்கே எங்களுக்கு பரவாயில்லைங்க, இங்கே நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. இன்னும் இங்கே எந்த தடங்கள் வராமல் இருந்தால் எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா இப்போ ஆல்ரெடி இன்ஃபார்ம் வந்துருச்சு நியூஸ் என்னன்னா நாலு அடி நாலு வழி சாலை பண்ண போறாங்க, இந்த மரமெல்லாம் வெட்ட போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இனி எப்போ ஆரம்பிப்பாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி டைம்ல தான் நம்ம வேற இடம் இங்கேயே மாத்துற மாதிரி தான் பிளான் பண்ணிக்கோ. ஏன்னா இனி மாத்திக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு பிக்கப் போயிடும், பிஸ்னஸ் பண்ண முடியாது. அதுக்காக வேற பிளான் பண்ணிட்டு இருக்கோங்க. இதுதான் எங்களோட இது. ஆனால் நாங்கள் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணோம் போடுறதுக்கு. அப்படியே அப்படி அப்படியே பிக்கப் பண்ணிட்டோங்க. இப்போ பரவாயில்ல, நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
தன்னை தேடி வர கஸ்டமர்ஸ் கிட்ட அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்துகிட்டது மட்டும் இல்லாமல் தன்னோட டெய்லி லைஃப்பில் நடக்கிற விஷயத்த ரொம்பவே நகைச்சுவையாகவும் ரொம்ப ஜாலியாகவும் மக்கள்கிட்ட சமூக வலைதளம் மூலமாக பகிர்ந்துக்கிட்டு வராங்க.
முடிஞ்ச வரைக்கும் வரும்.
மழை வர மழை மழையிலேயே அயரா உழைக்கிறீங்க. யாருக்கு அதான் ஆளே இல்லாத கடைக்கு டீ, ஆளே இல்லாத கடைக்கு பார்சல் கட்டிட்டு இருக்கிறீங்க. அன்பான நண்பர்களே, அழகு பெண்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்ததுல இருந்தே மழைங்க, வியாபாரமே போச்சு. இங்க பாருங்க, ஃபுல்லா பாருங்க, மழை வந்து எல்லாம் நனைஞ்சு இடமெல்லாம் நாரி அங்கங்க ஒருத்தர் ரெண்டு பேரும் நின்று சாப்பிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான். இங்க பாருங்க, ஒருத்தர் சொப்ப சொப்ப. ஐயோ, என்ன பண்றதே ஒண்ணும் புரியலைங்க. இங்கேயும் எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது பாருங்க, எல்லாம் அப்படியே இருக்கு. மழை நின்னாதான் இனி ஆட்கள் வருவாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏன் கடை கடை ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷமாவது சாப்பிட்ருக்கேன். ஆனால் வெளியே சாப்பிட்றதுக்கு இங்கே சாப்பிட்றதுக்கு நிறையா வித்தியாசம் இருக்குது. ஏன்னா வெளியே சாப்பிட்டா வயிறு வலிக்கு, வயிற்றுப்போக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அந்த பிரச்சனை இல்லை, நம்பி சாப்பிட்லாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சாப்பாடு வந்து ஹோட்டல் மாதிரி இருக்குது, வீடு சாப்பாடு மாதிரி இருக்குது. எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். ஒரு மத்தியானம் ஒரு ஒரு பன்னெண்டு ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கு முடிச்சிடுறாங்க. ஆனால் வீட்டு சாப்பாடு மாதிரி எப்போ வேணாலும் போட்டு சாப்பிடலாம். என்ன கேட்டாலும் மூஞ்சி சுளிக்காமல் கொடுப்போம். சில ஹோட்டல்லாம் போனால் மூஞ்சி சுளிப்பாங்க, அந்த மாதிரிலாம் இங்கே இல்லை. எப்போ வேணாலும் அக்கா கொடுப்பாங்க, அண்ணன் தெரியும், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க, ஒரு நைஸ் பீப்புள், கொஞ்சம் ஜாலி ஜாலியாக பேசிக்குவாங்க, கொஞ்சம் நீட்டாக இருக்குது. சாப்பாடு அதே மாதிரி தான். நம்ம வந்து சில பேர் ரிவ்யூக்காக வந்து அப்படி சொல்லுங்க இப்படி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் யாரும் எனக்கு தெரியாது, ஆனால் கூப்பிட்டு கேட்குறேன் கொடுக்குறேன்னா அது மனசு உள்ள இருந்து உண்மையாக வர்றது தான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து முன்னேறுறாங்களா, அது எப்படிப்பட்ட விஷயமா நீங்க பாக்குறீங்க?
ஆ அது பெரிய சப்போர்ட்ல காலைல எந்திரிச்சு மார்க்கெட்டு போய் அது வாங்கி தேவையான மளிகை சாமானம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து திருப்பி சமைச்சு அது கொண்டு வந்து அது சேல்ஸ் பண்ணி வர மெயினாக வந்து வர கஸ்டமர் முன்னாடி மூஞ்சி சுளிக்காம அதை எடுத்து சர்வீஸ் சர்வீஸ் பண்ணி அது கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறோம் பெரிய விஷயம். மெயினாக வந்து இந்த இந்த காலத்தில் உமன் வந்து மேலே வர்றது ரொம்ப கஷ்டம். கஷ்டம்னா வந்து ஹெல்பிங் மைண்டு தான். எப்படி சொல்கிறதுன்னா ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அந்த மாதிரி ஒரு இதில் தான். வேற வந்துன்னா இவங்க இவங்கள மாதிரியே மற்ற உமன் பண்ணி சப்போர்ட் பண்ணி மேலே வரும், அவ்வளோதான். ஏன்னா இன்னைக்கு வந்து உமன் வந்து எப்படின்னா வந்து படிச்சோமா ஒர்க் போனோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. சொந்த பிஸ்னஸ் பண்ணி முன்னேற நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முன்னேறமா பார்க்கல அவங்கள.
நாங்கள் வந்துட்டு காலையில நாலரைக்கெல்லாம் எந்திரிச்சு வந்துடுவேங்க. வந்துன்னா காய்கறியில எங்கள் மாமனார் கட் பண்ணி கொடுத்துருவாரு. அப்புறம் அரைக்கிற ஐட்டம்லாம் எங்கள் மாமியார் பண்ணி கொடுத்துருவாங்க. சில டைம் அவங்க வெளியே போயிட்டா நானே எல்லாமே பண்ணிக்குவேன். அப்புறம் எல்லாம் ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிடுவேன். சாப்பாடு எல்லாம் நான் செஞ்சிருவேங்க சீக்கிரம். இந்த குழம்பு, ரசம், மோர் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் தான் எனக்கு ரொம்ப இழுக்கும் வேலை. ஆனாலும் அது பதினொன்றைக்குள்ளே செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பேன். ஆனாலும் இங்கே வரக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும். ஏன்னா பசங்களுக்கு, காலேஜ் பசங்களுக்குலாம் டைமிங் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, பன்னெண்டே கால் அதுக்குள்ளே வரணுமே நான் அவசரம் பிடிச்சி நான் வந்துட்டு இருக்கேன். இடையில வந்து இப்போ சில நிறைய கஸ்டமர்ஸ் எங்களுக்கு வீட்டில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுனால வர வழியில அப்படியே Aditya காலேஜில் ஒரு பொண்ணுக்கு, அப்புறம் அப்படியே வர வழியில் ஒவ்வொருத்தருக்கா நாங்கள் கொடுத்துட்டு வரதுலேயே லேட் ஆயிடுது. சரி நம்ம ஏன் விடணும் கஸ்டமர்ஸை அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த டைமுக்குள்ளே பண்ணிட்டு பன்னெண்டரைக்குள்ளே இங்கே வரணும்னாவது வந்துடுறேன். ஆனாலும் எங்களுக்கு வந்தால் பசங்க தாங்க ஹெல்ப் எல்லாமே. காலேஜ் பசங்க வந்து எல்லாம் எடுத்து வைக்கிறதெல்லாம் எங்களுக்கு எடுத்து வச்சிருவாங்க, வண்டியில எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு டக்கு டக்குன்னு நான் வச்சு கொடுத்துருவேன். உண்மையாலுமே ஆஹ் கா- படிக்கிற பசங்களாம் இவ்வளோ ஹெல்ப் பண்றாங்கன்னா எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷங்க. எல்லாருமே வந்து சங்கடப்படாம பக்கெட்ல இருந்து எல்லாமே எடுத்து வைப்பாங்க. எனக்கு வந்து அது ரொம்ப பெருமையா இருக்கும்.
நீங்க ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க உங்க உங்களை எதிர்பார்க்காம அவங்களே சாப்பாடு எடுத்து போட்டு
ஆமா, அவங்களே போட்டுக்கோ. நானே சொல்லிடுவேன், தம்பி நீங்க லேட் ஆகுதுன்னா போட்டுக்கோங்க அப்படின்ட்டு. இல்லைன்னா அவங்களே இலைய எடுத்து அவங்களே வச்சு அவங்களையும் போட்டுக்குவாங்க. அதனால எனக்கு அதுல சிரமமே இருக்காதுங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க வந்து இங்க வேலை செய்யறவங்க, சாப்பிட்ற பசங்க எல்லாம் ஆம்லேட் போட்டு கொடுப்பாங்க, மீன் போட்டு கொடுப்பாங்க. அதனால ஆள் மட்டும்தான் இப்ப தேடிட்டு இருக்கோம் மீன் ஆம்லேட் போடுறதுக்கு. ஏன்னா பார்சல் நான் கட்டுறதுனால ரெண்டும் பார்க்க முடியுதுல. இங்க இந்த ஏரியால எனக்கு கிடைக்க மாட்டாங்க, பழைய இடத்துல எல்லாம் எனக்கு கிடைச்சாங்க, இங்க எனக்கு கிடைக்க மாட்டாங்க. அதனால சாப்பிட வரவங்களே ஹெல்ப் பண்ணி அவங்களே போட்டு அவங்களே எடுத்துட்டும் போய்க்குவாங்க. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையாலுமே இங்க வ கிடைச்சவங்கெல்லாம் வந்தது நாங்க ரொம்ப லக்கி தான் சொல்லணும். அந்த மாதிரி நல்லா ஹெல்ப் பண்றாங்கங்க.
என் பேர் முத்துராஜுங்க. அந்த கடைக்கு வந்து இப்போ ஒரு மூணு மாதம் நாலு மாசமா வந்துட்டு இருக்கேன்.
அப்போ இங்கே இங்கேயே இருந்து
ஃபுட்டு இங்கே வந்து தேங்காய் பால் சாதம் தான் பெஸ்ட்டு. ரெண்டாவது நிலக்கடலை சாதம் இருக்குது, சுண்டல் சாதம் இருக்குது, கேரட் சாதம் இருக்குது, பெப்பர் சாதம் இருக்குது. எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டு ஃபுட்டு தான், வீட்டில் வீட்டு முறை சமையல் தான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பழவர்கள் நம்மளே போட்டு சாப்பிட்டுக்கலாம், நம்ம கொடுக்குற காசை வாங்கிக்கிடுவாங்க. இவ்வளோதான் சாப்பிட்டுக்கன்னு சொன்னா காசு போனாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சொந்த ஒரு ஃபேமிலியாக பழகிட்டு இருக்காங்க.
வரவங்களாம் அவங்களே ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி வந்து அவங்களே சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிடுறாங்க. அந்த ஒரு பாண்டிங் எப்படி இருக்கு?
ஆமா, நல்லா தான் இருக்குது. அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க போட்டு சாப்பிட்றாங்க. அன்லிமிட்டட் தான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டா போதும்.
வணக்கம், என் பேர் கிருஷ்ணசாமிங்க. பன்னெண்டு மணி கடைங்க எங்கள் கடை பேர். இங்கே சாப்பாடு கடை போட்டிருக்கோங்க. குமரன் ஆஸ்பத்திரிக்கு ஆப்போசிட்டில் போட்டிருக்கோங்க. எங்களுக்கு எப்படி இது ஆரம்பிக்கலான்னு எங்களுக்கு தோணுச்சுன்னா, ஒரு நாங்கள் கோயிலுக்கு ஒரு டைம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறில் போ வெளியில் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு இந்த மாதிரி ஆம்னி வண்டியில் போய் சாப்பிடறதுக்கு போனோங்க. சாப்பாடு கொஞ்சம் அளவா டேஸ்ட் கம்மியாக தான் இருந்தது. சரி, நம்ம ஏன் எல்லாரும் போடுறாங்க, நம்மளும் நல்லா டேஸ்ட்டாகவும் ரேட்டு கம்மியாகவும் நல்ல சாப்பாடாக மக்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நானும் என் ஒய்ஃபும் பேசி இது பண்ணி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் போட்டுட்ருக்குறேங்க.
அவங்களுக்கு இந்த இதுல எப்படி டேலண்ட் இருக்கு, இதுல எப்படி இன்ட்ரெஸ்ட்?
இப்போ அவங்களுக்கு எப்படி டே டேலண்ட் வந்ததுன்னா, அவங்க அப்பா அவங்க வந்து டிஃபன் கடை போட்டிருந்தாங்க சாய்பாபா காலனியில். அந்த அவர் கூட சேர்ந்து இது இப்போ அப்பப்போ பா பார்சல் கட்டுறதுக்கு வைக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணுவோம். அப்படி அதோட சேர்ந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு வந்து சரி நீ வேலைக்கு போகிறத விட்டு நம்ம இப்போ சொந்தமாக இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணங்காட்டி நாங்கள் ரெண்டு பேருமே வேலையை விட்டு நின்று அப்புறம் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணோங்க.
ரெண்டு பேரும் நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து இயர்ல உங்களுக்கு அது எப்படி
உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்துட்டு நான் வந்து விலை வந்து ரேட்டெல்லாம் ஹை ரேட்டுக்கு நான் எதுவும் கொடுக்கறது இல்ல. வெரைட்டி ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு தான் கொடுக்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி, சிக்கன் பிரியாணி லெக் பீஸோட அறுபது ரூபா. ஒயிட் ரைஸ் வந்து வெஜ் மீல்ஸ் வந்து லிமிட்டெட் நாற்பது, அன்லிமிட்டெட் வந்து அறுபது, நான்வெஜ் லிமிட்டெட் ஐம்பது, நான்வெஜ் வந்து இது அன்லிமிட்டெட் வந்து எழுபதுங்க. அப்புறம் சிக்கன் சுக்கா ஐம்பது ரூபா, மீன் வறுவல் முப்பது ரூபா, ஆம்லேட் பதினஞ்சு, தொக் முட்டை தொக்கு பதினஞ்சு, வடை அஞ்சு ரூபா, இந்த ரேட்டுக்கு தான் தரோம். நாங்கள் விலை வந்துட்டு ஏற்றி அந்த மாதிரி பண்ணுறதுல நாங்கள் ஒரு நாலு வருஷத்துக்கு ஒருக்கா தான் அஞ்சு அஞ்சு ரூபா தாங்க ஏற்றுவோம். மித்தபடி ரொம்ப ஹையெல்லாம் நாங்கள் வைக்கிறது இல்லை. ஏன்னா இங்கே வர பசங்க பட்ஜெட்டு பார்த்து சாப்பிட்ற பசங்களும் இருக்காங்க. ஏன்னா ஹாஸ்டலில் தங்கி ரூம் எடுத்து தங்கி சாப்பிட்றவங்களும் இங்கே இருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து அவங்க கணக்கு போட்டு தானே வாழுவாங்க. அந்த அந்த மாதிரி இதுக்கு தகுந்தாப்புல தான் நாங்கள் ரேட் தரோம். பாதி சாப்பாடு கேட்டாலும் கூட நாங்கள் வெரைட்டியில் பாதி கூட தருவோங்க. ஒரு பாதி சாப்பாடு வடை கொடுங்கக்கா அப்படின்னாலும் இருபத்தஞ்சு ரூபாயோட வேலை முடிஞ்சுது, சாப்பிட்டு போயிடுவாங்க. அது வரைக்கும் எங்களுக்கு இந்த சர்வீஸ் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்களோட இருக்கிற எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஏதாவது பிரச்சனைங்க எங்களுக்கு இருக்கிறதெல்லாம் முடிஞ்சதுன்னா நாங்கள் உண்மையாலுமே பாதிக்கு பாதியே கொடுக்க கொடுக்கலான்னு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் வெளியே நம்ம யாரும் கடன் வாங்காம வாழ்றது இல்லை. அது மாதிரி கடன் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சதுன்னா நாங்கள் வந்து சாப்பாடு வந்து பாதிக்கு பாதி ரேட்டு கம்மி பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம் நானும் இவரும். அது கூடிய சீக்கிரம் நடக்கணும்னு சொல்லி நான் அந்த கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கிறேன். நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. உண்மையாலுமே இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் அக்கா மாமான்னு தான் கூப்பிடுவாங்க எங்களைய. வரவங்க அக்கா மாமா அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. இங்கே வரவங்க எல்லாருமே வந்து உரிமையாக எங்களை வந்து இவரை நான் வந்து பாவான்னு தான் கூப்பிடுவேன். அது நான் கூப்பிட்டு கூப்பிட்டு இப்போ நிறைய பேர் இவரை பாவா பாவான்னு தான் கூப்பிடுவாங்க. எங்கே பார்த்தாலும் நின்று பாவா பாய் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. வர இருங்க வெயிட் பண்ணுங்க பாவா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நல்லா பேசுவாங்க எல்லாருமே.
நிறைய ஸ்கூல் பசங்களாம் வந்து உங்க
ஆமாம், ஸ்கூல் பசங்களும் போ பசங்கள்லாம் சிக்கன் பிரியாணி வேணா முன்னாடி நாளே சொல்லிட்டு போயிடுவாங்க. அக்கா நாளைக்கு ஒன்று எடுத்து வச்சிருங்க நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு போவாங்க. மெயினாக வந்துட்டு பொண்ணுங்க வந்து அன்னை பார்சல் தான் மெயினாக வாங்கிட்டு போவாங்க. சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பேர் தான், பசங்க தாங்க நிறைய பேர். உண்மையாலுமே இந்த மாதிரி நிறைய எங்களுக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸே இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு, எனக்கு இப்போ கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே இல்லை, ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தாங்க. ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு நிறைய உறவுகள் சேர்ந்துருக்காங்க. நிறைய பேர் எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்லா பழகுறாங்க. ஃபோன் நம்பரெல்லாம் கொடுத்துருக்காங்க, பேசுவாங்க. எங்கே பார்த்தாலும் நின்று பார்த்து பேசிட்டு போவாங்க. காந்திபுரம் போனாலும் பேசுவாங்க, சரவணம்பட்டி எந்தெந்த இடம் போனாலும் நீங்கள் அங்கே கடை போட்டிருந்தவங்க தானே அப்படின்னு சொல்லி மறக்காமல் எங்களைய தண்ணீர் பந்தலில் போட்டது கூட இப்போ கூட இங்கே வந்து நீங்கள் தண்ணீர் பந்தலில் போட்டவங்க தானே அப்படின்னு சொல்லி பேசிட்டு போவாங்க. எங்களுக்கு அதே போதுங்க, வந்து நல்லா சந்தோஷமா பார்த்துட்டு பேசிட்டு போகிறதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால அவங்க நான் அளவெல்லாம் இல்லைங்க, எங்களுக்கு கைக்கு எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நாங்கள் சாப்பாடு வச்சு கொடுத்துருவோம். கப்பளவு அந்த அளவெல்லாம் நாங்கள் தர்றதில்ல. அப்படியே எக்ஸ்ட்ரா வேணாலும் அக்கா கொஞ்சம் பத்தலை அப்படின்னாலும் பரவாயில்ல இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கு எக்ஸ்ட்ராலாம் நாங்கள் சார்ஜ் பண்ண மாட்டோம். நம்ம வீடு மாதிரி தாங்க, எத்தனையோ வேஸ்ட் ஆகுங்க ஒவ்வொரு நாளைக்கெல்லாம். அப்படி பார்த்தா நம்ம கணக்கு போட்டு வாங்க முடியாதுல்ல. அதனால நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
எங்க கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா kurumbampalayam, அதாவது சத்தியமங்கலம் ரோடு, குமரன் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டுங்க. அதாவது நீங்க இந்த ரோட்ல போனீங்கன்னா அன்னூர் போகலாம். அன்னூர், புளியம்பட்டி, சத்தியமங்கலம் அந்த ரோட்ல ப்ரொசோன் மாலெல்லாம் தாண்டி நீங்க சரவணம்பட்டியில தாண்டி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு குமரன் ஹாஸ்பிட்டல், அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல நாங்க போட்டிருக்கோங்க. இதுதான் எங்களோட லொக்கேஷனுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, கண்டிப்பா எங்க கடைக்கு வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. எல்லாத்துக்காக தான் நாங்க கொண்டு வரோம். எங்க டைமிங் பாத்தீங்கன்னா மோஸ்டா அதாவது ஒரு முப்பது நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு நாளைக்குன்னு வைங்க. மீதி அஞ்சு நாளெல்லாம் நாலு மணி வரைக்கும் இருப்போம். மித்த நாள்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டரையோட முடிஞ்சிருங்க. அதுக்குள்ள வாங்க, வந்தீங்கன்னா நல்லா திருப்தியா சாப்பிட்டு போகலாம். ஓகேங்களா? கண்டிப்பா வாங்க எல்லாருமே. சரிங்களா?
இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் MS surya.